வணக்கம், welcome to S R M realtors and வெஞ்சர்ஸுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குங்க கோயம்புத்தூரில். சரியான ஒர்த்தான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க இது. இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ அந்த ப்ராப்பர்ட்டி பற்றின எல்லா விவரமுமே உங்களுக்கு தெரிய வரும். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் அன்னூரில், அன்னூர் பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக வந்து ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகலாங்க. போஸ்ட் லொக்கேஷனுங்க, மெயினான ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து தேர்ட்டி சிக்ஸ் லேக்ஸுங்க. இப்போ இந்த ப்ராப்பர்ட்டிக்கு எங்கேருந்து போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் அன்னூர்லேருந்து வாகராயம்பாளையம் தென்னம்பாளையம் போகிற ரோட்டில் வந்தீங்கன்னா சரியாக ஒன்றரை கிலோமீட்டரில் குமாரபாளையம் அந்த ஊர் வருங்க. அந்த ஊரில் இருக்க தேர்டு மூணு ரோ ரோடு உள்ள ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக நூறு மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகிடலாங்க. செம ஒர்த்தான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க இது. இப்போ இந்த ப்ராப்பர்ட்டிக்கு போகிற வழியில் தான் பார்த்துட்ருக்கீங்க. கரெக்டாக அன்னூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆக முடியுங்க. மார்க்கெட் ரேட் வந்து ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மேலே போகக்கூடிய ப்ராப்பர்ட்டி அது. ஃபைனல் ரேட்டாக ஒரு முப்பத்தி ஆறு லட்ச ரூபாய்க்கு இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம இந்த ப்ராப்பர்ட்டியை ரீச் பண்ண போகிறோம். இது எங்கே இருக்கும்னு கேட்டிங்கன்னா, அன்னூர் குமாரபாளையத்தில் இருக்கோம். இங்கேருந்து ரைட் சைடில் போனால் தென்னம்பாளையம் பாகராயம்பாளையம் போய் அப்படியே அவினாசி ரோடு டச் ஆயிரும். இன்றைக்கி நம்ம அன்னூர்லேருந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்திருக்கோம். பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் நூறு மீட்ரு தாங்க டிஸ்டன்ஸு. இந்த இந்த ரோடு வந்து கிழக்கு அப்படியே நேராக போனால் கருமத்தம்பட்டி, அன்னூர் கருமத்தம்பட்டி பைபாஸ் வந்து டச் ஆயிரும். இந்த ரோடு வந்து பஸ் ரூட்டு தாங்க. மொத்தம் வந்து இந்த ப்ராப்பர்ட்டியில் என்னென்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, குவாலிட்டியான ஒரு ஆர்சி பில்டிங்கு, ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு kitchen, attach toilet bathroom, out சைடில் டாய்லெட் பாத்ரூம் போட்டிருக்கு. நல்ல தண்ணி, சப்ப தண்ணி கனெக்ஷன் இருக்குது. அண்டர் கிரவுண்ட் சம்ப், ஒரு டேங்க் இருக்குங்க. முன்னாடி உள்ள ரெண்டு போர்ஷன் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு, ரெண்டு ரூம் ரெண்டு ரூம் அந்த மாதிரி வந்து நாலு ரூம் இருக்கும் மொத்தம். அதில் ஒரு ரெண்டு போர்ஷன் தனியாக இருக்குங்க. வீட்டோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்சி பில்டிங் இருக்கும். இந்த எல்லோ கலரில் தெரியுது பாருங்கள், இதுதான் அந்த ஆர்சி பில்டிங்கு.
உங்களுக்கு இது கமர்ஷியல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா முன்னாடி உள்ள இந்த ரெண்டு ஓட்டு வீடை மட்டும் டெமாலிஷ் பண்ணி விட்டு ஒரு கடையும் ஒரு கார் பார்க்கிங்கும் பண்ணலாம். என்ட்ரன்ஸ் இந்த இடத்துல நம்ம விட்டு ஒரு ஒரு கடையாக நல்லா பெரிய கடையாக பண்ணிட்டு பின்னாடி வந்து ஒரு கார் பார்க்கிங் சைடில் பண்ணிட்டு பின்னாடி ஆர்சி பில்டிங் இருக்குங்க. அது உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். மணலில் கட்டினது தான். எட்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஆர்சி பில்டிங்கு. அது போக நாலு ரூம் உள்ள மாதிரி ஓட்டு வீடுகள் வந்து இருக்குதுங்க. சென்ட் இந்த ரோட்டில் நான் விசாரித்த வரைக்கும் டுவெல் லேக்ஸ் வரைக்கும் இந்த ரோடு பேஸ் உள்ளதெல்லாம் பன்னெண்டு லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்கு. நம்ம வந்து ஆவரேஜாக ஒரு டென் லேக்ஸ்ன்னு கால்குலேட் பண்ணாலும் தேர்ட்டி லேக்ஸ் ஆச்சுங்க. மூணு சென்ட் இடம் இருக்குது. அது போக எட்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஆர்சி பில்டிங்கு, இந்த ஓட்டு வீடு, இபி, வாட்ரு, இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. குமாரபாளையம் அந்த மூணு ரோடு ஜங்ஷன் பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் நூறு மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆக முடியுங்க. இது ஒரு அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டிங்கனால இந்த ரேட்டுக்கு தராங்க. தென்னம்பாளையத்துலேருந்து வரலாங்க. சத்தி மெயின் ரோடு கோயில்பாளையம் வந்து கோயில்பாளையம் மசகண்டம் செட்டிப்பாளையம் வந்து அங்கேருந்து லெஃப்ட்டில் பூந்து வரலாம். அவினாசி ரோட்லேருந்து வரவங்க கருமத்தம்பட்டி வந்து அங்கேருந்து வரலாங்க. அன்னூர்லேருந்து வரவங்க ஒன்றரை கிலோமீட்டர் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்கே ரீச் ஆகிடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து நான் போகிற வீடியோஸ் உடனே சேல் ஆகி சேல் ஆகிடுன்னு சொல்கிறாங்க. உடனுக்குடன் பார்க்கறது இல்லைங்க நீங்கள் நான் போகிற வீடியோஸை. அது எதனாலன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா மட்டும் பத்தாது, பக்கத்தில் வந்து நோட்டிஃபிகேஷன் பட்டன் இருக்கும், பெல் மாதிரி ஒரு பட்டன் இருக்கும். அதில் வந்து ஆளுங்க ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு இம்மீடியட்டாக வரும். நம்ம சேனலில் அர்ஜென்ட் சேலுக்கு வர ப்ராப்பர்ட்டிஸை நிறையா போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ போஸ்ட் பண்ணால் அதிகபட்சம் ஒரு பத்து பதினஞ்சு நாள் தான் இருக்கும், அதுக்கு மேலே வந்து இருக்காதுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். மேலே மாடி மேலேருந்து எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த ஆர்சி பில்டிங் வந்து வீட்டோட பேக் சைடில் இருக்குது. ஃப்ரண்ட் சைடில் உள்ள அந்த ரெண்டு ஓட்டு வீடு நீங்கள் டெமாலிஷ் பண்ணிட்டு ஒரு கடையும் ஒரு கேட்டு போட்டு ஒரு கார் பார்க்கிங் மாதிரி கூடயும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ப்ரைஸ் வந்து ரொம்ப ரீசனபுளாக சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பெரிய அளவில் நெகோசியபிளாக இருக்க வாய்ப்புகள் இல்லைங்க. இந்த சைட்டு பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு வாசல் வச்சு இந்த ஆர்சி பில்டிங் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த சரௌண்டிங்கில் ரோட்லேருந்து உள்ளுக்குள்ளார வந்து பார்த்திங்கனாலுமே ஆறு ஆறே கால் வரைக்கும் சைட்டு வந்து சேல் பண்ணுறாங்க. இது வந்து மெயின் ரோடு பேஸ்லேயே வருதுங்க. அது போக பில்டிங் இருக்குது பின்னாடி, ஆர்சி பில்டிங். இந்த வீடியோ லாஸ்ட்டில் காமிக்கிற பாருங்கள், மேலே மாடியிலேருந்து முன்னாடி என்னென்ன இருக்குன்னு நீங்களே பார்த்தா தெரிஞ்சுக்கலாம்.
பக்கத்தில் வந்து கடை எல்லாமே இருக்குங்க. நீங்கள் வாங்கி எந்த ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ண அப்படியே வந்து குடி வரலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது வீடு இடம் வாங்கணும் விற்கணும் அப்படின்னு பார்த்துருக்கவங்களுக்கு நம்ம சேனலோட லிங்க்கை ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் மட்டும்தான் நம்ம போடுறோம். நம்மக்கிட்ட அன்னூர் சரௌண்டிங்கில் அறுபதாயிரரூவாலேருந்து லேண்டுகள்லாம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. லோ பட்ஜெட் வீடுகளும் இருக்குது அன்னூர் சரௌண்டிங்கில், ஹை பட்ஜெட் பங்களாவும் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணணும்னு நினச்சினாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முன்னாடி தெரியுது ரோட்டு மேலே இந்த ஓட்டு வீடு இருக்கிறது வந்து டெமாலிஷ் பண்ணிவிட்டு ஒரு கடையாகவும் பக்கத்தில் வந்து ஒரு கேட் போட்டு ஒரு கார் பார்க்கிங் பண்ணால் சூப்பராக இருக்கும் இந்த வீடு. இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.